அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நான் என் மகளுடன் பயணிக்கிறேன். நீங்களும் உடன் வருகிறீர்களா என்று கேட்கவில்லை. அதற்கு பதிலாக உங்கள் பிரார்த்தனையில் சேர்த்தால் போதும். மாலை 4 மணிக்கு விமானம். 4 மாத முயற்சிக்கு பிறகு 4 வயது ஆயிஷா மகளை அழைத்து நான் என் அன்புக்குரியவரை சந்திக்க சவூதிக்கு பயணிக்கிறேன். வீட்டில் அம்மாவும் அப்பாவும் செல்ல வேண்டாம் என்று பலமுறை சொன்னார்கள். ஆனால் செல்லாமல் இருக்க முடியுமா என்று எனக்கும் என் இறைவனுக்கும் மட்டுமே தெரியும். இல்லையெனில் இக்கா என்னை பார்க்க வெகுவாக ஏங்குகிறார் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் நான் அங்கு செல்கிறேன். இக்காவுக்கு இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு தூரம் நான் தனியாக எப்படி வருவேன் என்று இப்போது மனதில் முழுவதும் துக்கம். பரவாயில்லை, நம்முடைய பொன்னு மகளுடன் இருக்கிறாள் இல்லையா? பின்னர் இறைவனின் பார்வையும் ஒரு அடாப் இல்லாமல் நான் வந்து சேர்வேன். பொறுமையாக இருங்கள். போர்டிங் பாஸ் கிடைத்தது. விமானத்தை காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான பயணிகளின் முகங்களை ஒரு முறை பார்த்தேன். நானும் ஆயிஷா மகளும் மட்டும் தனியாக. மற்றவர்கள் அறிமுகமானவர்களும் குடும்பங்களும் மகிழ்ச்சியாகவும் துக்கமாகவும் இருக்கிறார்கள். பலவிதமான முகங்கள். என் அன்புக்குரியவரின் அருகில் விரைவாக ஒரு முறை சென்று சேர்ந்தாள் என்று வெகுவாக ஆசைப்பட்டேன். அந்த நேரத்தில் அறிமுகமான ஒரு முகமும் இல்லை. அதனால் இப்படி ஆசைப்பட்டு போனேன். இக்கா, நீங்கள் உம்ராவுக்கு சென்றபோது சொல்லவில்லையா, என்னையும் நம் மகளையும் அழைத்து கபாவை தவாஃப் செய்ய வேண்டும் என்று? அந்த கனவுகளையெல்லாம் நான் என் மனதில் சேமித்து வைத்திருக்கிறேன். 4 மணி நேர பயணத்திற்குப் பிறகு ரியாத் விமான நிலையத்தில் இறங்கினேன். வெப்பமான காற்று முகத்தில் அடித்தபோது மிகவும் வலித்தது. அந்த வெப்பத்தை எத்தனை முறை என் காதலர் எனக்காகவும் என் மகளுக்காகவும் தாங்கியிருப்பார். இங்கு தெரியாத மொழி அரபி உஸ்தாத் மதரசாவில் கற்றுக் கொடுத்தது போல் இல்லை. பர்சானா, அன்று நீங்கள் என் கன்னத்தில் கிள்ளி சொன்னதை இன்றும் நினைவு கூர்கிறேன். இக்கா, ஒன்றும் புரியவில்லை. வெளியே மூத்தாப்பா காத்திருக்கிறார் என்று சொல்லியிருந்தார். சரியான நேரத்தில் மூத்தாப்பாவும் அவர்களின் மகனும் பெண்களும் வெளியே காத்திருக்கிறார்கள். என்னை பார்த்தவுடன் அவர்களின் முகம் ஒருமுறை ஒளிர்ந்தது. மூத்தாப்பாவின் மனைவி என்னை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தார். பீவித்தா, நான் வந்துவிட்டேன் இல்லையா? எந்த பிரச்சனையும் இல்லாமல். இப்போது மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. அவர்கள் ஒருமுறை கண்ணை துடைத்தார்கள். ஆயிஷா மகள் தூங்கிவிட்டாள். வெறும் 4 மாதமே அவள் தன் தந்தையை பார்த்திருக்கிறாள். இந்த புலம்பெயர்ந்த போது பின்னர் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை விடுப்பு கிடைப்பது. போனில் உள்ள குரல் மட்டுமே அன்பு செலுத்த முடிந்திருக்கிறது ஆயிஷாவுக்கு.
இனி எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லையா? அவள் தன் தந்தையை பார்க்கப் போகிறாள் இல்லையா? இக்கா, நான் இப்படி வியர்வையின் நாற்றம் நிறைந்த இந்த நாட்டில் வந்து விட்டேன். அட்டாக் வந்ததாக சொன்னார்கள். வேலை செய்யும் இடத்தில் மார்பு வலி வந்தபோது தரையில் விழுந்து விட்டார். மூத்தாப்பாவுடன் தான் என் அன்புக்குரியவர் வேலை செய்கிறார். அங்கேயே மூப்பர் என்னை விட்டு சென்று விட்டார். இறைவன் அழைத்து சென்று விட்டான். என்னையும் ஆயிஷா மகளையும் தனியாக விட்டு எப்போதும் சிரித்து பேசும் அந்த இக்காவின் முகத்துடன் சென்று விட்டார். கடைசியாக ஒரு முறை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க கூட என்னால் முடியவில்லை. என் உயிருடன் எந்த நாட்டில் இறக்க வேண்டுமோ அங்கேயே என்னை புதைக்க வேண்டும் என்று என் இக்காவின் உயில்தான் என்னை இங்கு கொண்டு வந்தது. தூரத்தில் ஒரு முறை பார்த்தால் போதும். இக்கா, உங்களை மீசான் கற்கள் அதற்குள் மறைத்த இக்காவின் உடலை நான் பார்க்க வேண்டாம். பிரிந்து சென்ற ஆன்மாவை எனக்கும் என் ஆயிஷா மகளுக்கு ஒரு முறை காட்ட வேண்டும். இக்கா இப்போது கல்லறைக்குள் அழுது கொண்டிருக்கிறாரா என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு விஷயம் உறுதி, மிகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார். ஏனெனில் இந்த என் பிடிவாதத்திற்கு முன்பு எல்லோரும் என்னை குறை கூறிய போதும் நான் மனம் உருகாமல் நின்றேன். நீங்கள் உறங்கும் மண்ணை நான் பார்க்க வேண்டும் என்று மனதில் உறுதியாக வைத்தேன். விதைத்து முளைத்து உடல்களை மறைத்த இடத்திற்கு அருகில் கார் நிறுத்தப்பட்டது. நான் மெதுவாக வெளியே இறங்கினேன். பெரிய சுற்று மதில்கள் உள்ள ஜன்னல் பலகைகளுக்கு இடையே நான் பார்த்தேன். பார்த்தேன், நான் பார்த்தேன். என் இக்காவின் கல்லறையை. கல்லறை சுற்றி ஒரு செடி படர்ந்திருக்கிறது. ஏன் நான் இதுவரை அழாமல் பிடித்து வைத்திருக்கிறேன்? யாருக்காக நான் கண்ணீர் விடாமல் இருக்கிறேன்? அந்த ஜன்னல் கம்பிகளில் என் கைகளை அழுத்தமாக பிடித்தேன். இக்கா, நான் அழுதேன். உங்கள் அருகில் இல்லாமல் வேறு யாரிடமும் நான் கதறியதில்லை. இல்லையா? இந்த ஒரு நிமிடத்திற்காக நான் எவ்வளவு ஏங்கினேன் என்று இக்காவுக்கு தெரியுமா? இக்கா, இதோ நான் இங்கு வந்து விட்டேன். என்னை பார்க்கிறீர்களா? தெரியாமல் நான் கதறி அழ ஆரம்பித்தேன். மூத்தாப்பா அப்போது என் கைகளைத் தட்டி கோபத்துடன் சொன்னார். போதும் பர்சானா, நிறுத்து. இதற்காக தான் நான் வரவேண்டாம் என்று சொன்னேன். நான் குரலை குறைத்து முகத்தை மூடி நீண்ட 4 மாதம் அழாமல் பிடித்திருந்ததை இன்று பொழிந்து தீர்த்தேன். திடீரென மூத்தாப்பாவின் மனைவி என் தோளை பிடித்து திருப்பி, பர்சானா, போதும், வா போகலாம் என்று சொன்னார். பீவாத்தா அவர் சொல்ல நான் என் ஆயிஷாவை மார்போடு சேர்த்து பிடித்து அழுதேன். சுற்றத்தை மறந்து அழுதேன். தேனிலவின் இனிமையை எப்போதும் எனக்கு பகிர்ந்து கொடுத்த என் இக்காவைப் போல ஒருவர் இனி என் வாழ்க்கையில் வரமாட்டார், வரமாட்டார்.
எப்போதும் சிரித்துக் கொண்டிருக்கும் அந்த முகத்தை இனி ஜன்னத்தில் தான் பார்க்க வேண்டும். அங்கு ரும்மான் பழத்தின் சாறு நிரப்பிய பாத்திரத்துடன் எனக்கு பகிர்ந்து தர இக்கா வருவார். எனக்கு உறுதி. இக்காவின் மடியில் தலை வைத்து எல்லையில்லாத சொர்க்கத்தின் பூந்தோட்டத்தில் படுக்க வேண்டும். காலண்டர்கள் தொங்காத சுவர்கள் உள்ள உலகில் நாம் மீண்டும் ஒருமுறை பார்த்து நிற்க வேண்டும். நான் போகிறேன் இக்கா இக்கா என்று சொன்னபடி என் கையை பிடித்து காபா ஷரீஃப் வலம் வர வேண்டும் என்று, அந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறிய பிறகு கொண்டு வர வேண்டும் என்று இந்த உம்ராவை இக்காவுக்காகவே செய்கிறேன். என்னுடன் இக்காவும் இருப்பார். ஆயிஷா மகளை இக்கா தோளில் ஏற்றி வைக்க வேண்டும். என் முன்னால் நடத்த வேண்டும். இக்கா இறந்து விட்டார் என்று யாரோ சொன்னார்கள். இல்லை, என்னுடன் இருக்கிறார். இனி என் மரணம் வரை நம் மகளை நான் வளர்க்க வேண்டும். தந்தையை பற்றி பல கதைகள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாலைவனத்தில் காற்றுக்கு தந்தையின் வாசனை என்று சொல்ல வேண்டும். அங்கு மணல் துகள்களுக்கு தந்தையின் நிறம் என்று சொல்ல வேண்டும். தந்தையை பார்க்க வேண்டும் என்று சொல்லும் போதெல்லாம் என் கண்களை பார்க்க சொல்ல வேண்டும். கண்ணீர் நிரம்பி வழிய மக்காவின் மணலில் உள்ள காபா ஆலயத்தில் உம்ரா செய்ய வேண்டும். இக்காவின் மிகப்பெரிய ஆசையான அந்த கனவில் எனக்கு மட்டும் ஒரு இடம் தர வேண்டும். ஜன்னதுல் ஃபிர்தவுசில் என்றும் நிலைக்காத இதயத்துடன் இக்கா காத்திருக்க வேண்டும். நின்று போன அந்த இதயத் துடிப்பை மீண்டும் ஒரு முறை கேட்க அந்த மார்போடு சேர்ந்து நான் படுக்க வேண்டும். உறங்கும் இக்காவின் இரு பக்கங்களிலும் உள்ள மீசான் கற்கள் என் கண்களில் இருந்து மறையவில்லையே. இக்கா, இது ஒருபோதும் மறையாது. புலம்பெயர்ந்து வாழ்ந்து இங்கு வந்து மரணித்து இங்கேயே மறைக்கப்பட வேண்டிய பல மனிதர்கள் உள்ளனர். நாட்டுக்கு கொண்டு செல்ல முடியாத சில உடல்கள். அதற்காக தன் கணவரின் உறங்கும் மண்ணை பார்க்க இந்த பாலைவனத்திற்கு வந்த ஒரு அன்பு சகோதரிக்காக நான் இந்த குறிப்பை இங்கு சேர்த்து வைக்கிறேன். மனதில் சேர்த்து வைக்க வேறு யாருக்கும் இப்படி ஒரு நிலை வரக்கூடாது என்ற பிரார்த்தனையுடன்.